VIP Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் இந்த ஒரு போலீஸ் VHF communication பற்றி பார்ப்போம். நேற்றைக்கு முழுவதும் ரொம்ப வைரலாக இருந்துச்சு. எனக்கு நிறையா போட்டு விட்டுருந்தாங்க. சரி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி நம்ம டிபார்ட்மெண்ட்லேயே நிறையா கேட்டிருந்தாங்க. அதாவது திருச்சி ரேஞ்சு DIG அவர் திரு வருண்குமார் IPS, அவர் வந்து அரியலூர் AWPS inspector அவங்க திருமதி மகாலட்சுமி அவங்கள கூப்பிட்டு மைக்லேயே பேசுகிறாரு. அதாவது அவருக்கு அந்த ரேஞ்சு கேம்ப் ஆஃபீஸுக்கே யாரும் அந்த கம்ப்ளைண்ட் லேடி வந்துருக்கலாம். ஆனால் அவங்க ஏதோ வந்து ஒரு ரேப் கேஸுக்கு அந்த அரியலூர் AWPS போனதாகவும் அவர்களை சரியாக நடத்தவில்லை, அங்கே இருந்த SSI Sumathi அவங்கள வந்து ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணியிருப்பாங்க போல். அதனால் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருக்காங்க அந்த லேடி. அப்போ வந்து ஒரு ஆடியோ ஒன்று காமிக்கிறாங்க. யார்கிட்ட? ரேஞ்சு டிஐஜிட்ட ஒரு ஆடியோ ஒன்று காமிக்கிறாங்க. அதில் வந்து இந்த அம்மா அந்த கம்ப்ளைண்ட் வந்து அந்த சுமதிகிட்ட பேசுகிறாங்க, எஸ்எஸ்ஐட்ட. மேடம் நேற்று வர சொல்லியிருந்தீங்க, வரலை, இன்றைக்கி வேணுன்னா வரவா அப்படின்னோடனே, நீ எல்லாம் வந்து திருத்த மாட்டீங்க, இங்கே ஒன்று எடுத்துகிட்டு வந்து வர வேணாம், நீ ரொம்ப திமிர் எடுத்து ஆடுற அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுது. அந்த எஸ்எஸ்ஐ பீப் சவுண்டு வருது. நீ வந்தான்னா வரல, நான் வைமாமாவில் போனேன் அப்படின்னு சொல்லி. இப்போ இது மட்டும்தான், இதுதான் கண்டென்ட்டு. ஒரு பர்டிகுலர் பீப் சவுண்டு வருது பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை எடுத்துகிட்டு இங்கே வந்துடுறாங்க. அதை போட்டு விட்ருக்கீங்க, கொஞ்சம் கேளுங்க.
ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு? என்ன பர்பஸ்க்காக, என்ன காரணத்துக்காக?
சார், விமன்ஸ் ஏதாவது பிரச்சனையில இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படுதுங்க சார்.
அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது. உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதின்னு யாராவது இருக்காங்களா?
சுமதினு ஒரு எஸ்எஸ்ஐ இருக்காங்க சார், கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க சார்.
இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க, போடுறேன் மைக்ல.
ஹலோ
சார் வணக்கங்க சார், அரியலூர் ஏடல் பேசுகிறேங்க சார்.
ஹலோ
சார் வணக்கங்க சார்.
மேடம், என்னோட நேம்
ஆ
நேற்றுக்கு வர சொல்லியிருந்தீங்க, வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா?
உங்களை சும்மா ஆடுறீங்க, நீ வந்தால் வராட்டி என்ன வைமா போகிறேன்.
எஸ்பி ஆபீஸ் கேட்டுச்சா?
சரிங்க, கேட்டுச்சுங்க, தெளிவாக கேட்டுச்சுங்க. ஒரு அஜாக்கிரதையாக பேசுகிறாங்க, பப்ளிக்கிட்ட ஒரு நல்ல முறையில் பேசலீங்க, அன்னோன் வேர்டில் பேசுகிறாங்க. வணக்கங்க.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க. ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர், இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க? அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா?
சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார். இது எதாவது தெரியாமல் பேசியிருப்பாங்க சார். சாரி
வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. ஆமா, பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல. என்ன ஆய்வாளர் நீங்க? மைக்ல பதில் சொல்றீங்களா, நேரில் வந்து நிக்க வைக்கவா? AWPS inspector
sir receive பண்ணிட்டேங்க சார். பேசுனது தப்பு தாங்க சார். நான் வார்ன் பண்ணிடுறேங்க சார். Good evening sir.
அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது. வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீறுற பேச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ பிளே பண்ணப்படும். மாவட்டத்துக்கு சொல்லிருங்க. Control over and out.
இப்போ இதில் ஹைலைட்டு என்னென்னா, டிஐஜிக்கு அந்த அம்மா வந்து வேறு பணம் காசு கொடுக்கணும் அது இது அதெல்லாம் ஒன்றும் கேட்கல. அதில் வந்து வேறு அந்த மணி அலிகேஷன் அப்படிலாம் ஒன்றும் வரல. ஒரு லேடிஸ்ட்டை எப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்லி தெரியலையா அப்படின்றாரு. ஒரு வார்த்தை பேசுகிறது எப்படி பேசுகிறதுன்றது உங்களுக்கு தெரியலையா, அதுதான் அவருக்கான கோபத்துக்கான காரணமே. அதிலே வந்து நம்ம இங்கே கட் பண்ணி கொடுக்குறாங்க பீப் சவுண்டோட. அப்போ அந்த கெட்ட வார்த்தை பேசுகிறது நம்ம பொதுவாக ப்ராக்டிக்கலாக என்ன சொல்கிறேன், அவர் டிஐஜிக்கே என்ன சொல்கிறேன், இதை காட்டிலும் இப்போ மோசமான வார்த்தையெல்லாம் பேசுவாங்க சார். அல்ல வந்து பொதுவாக வந்து நம்ம இந்த ஜென்ஸு இந்த போலீஸ் ஸ்டேஷனில் ரெகுலர் போலீஸ் ஸ்டேஷனில் இல்லாத அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு சில மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் ரொம்ப வல்காரிட்டி. ஆனால் இது சாதாரண வார்த்தை, இதை காட்டிலும் மோசமாலாம் பேசுவாங்க. ஆனால் இப்போ இந்த வந்து இந்த நவீனத்துவத்தில் வந்து கொஞ்சம் அக்கஷ்டம் ஆயிருக்காங்களா என்னன்னு சொல்லி தெரியல. பட் அந்த போகிறவங்க ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இந்த அம்மாவே பார்த்துக்கோங்க, அந்த பர்டிகுலர் வார்த்தையை தான் கேட்சிங்க. அதுக்காக தான் இது வந்து ஃபோன் போட்டு பேசுனது. நான் இன்றைக்கி வரவான்னு சொல்லி கேட்டால் கட்டாயம் அந்த அம்மா கோவப்படும் அப்படின்றது தெரியும். ஏன்னா ஒரு ரேப் கேஸ் கம்ப்ளைண்ட்னா அவர் டிஐஜியே சொல்கிறாரு. ஆனால் அதை போட்டு ஏதாவது அலைக்கழிப்பு பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியல. எனக்கு அந்த கம்ப்ளைண்ட் பற்றி ஏதாவது இது தெரியல. பட் ரேப் கேஸ் கம்ப்ளைண்ட்னா நீ சொன்ன டயத்துக்கு வந்திருக்க வேண்டியதானம்மா அப்படின்லாம் சொல்லியிருந்திருக்கலாம். யார் அந்த எஸ்எஸ்ஐ சொல்லியிருக்கலாம். எஸ்எஸ்ஐ அவங்க கோர்ட் பார்க்குறவங்களா இருக்காங்க, அதனால் ஓரளவுக்கு சீனியராக இருப்பாங்க, கொஞ்சம் விவரமாகவும் இருக்கலாம். அதனால் அந்த பர்டிகுலர் வார்த்தை கேட்கும்போது டிஐஜிக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அதனை தொடர்ந்து அந்த ஏடபிள்யூபிஎஸ் கூப்பிட்டு கேட்குறாங்க இல்லை, அந்த அரியலூர் அந்த அம்மா மகாலட்சுமி இன்ஸ்பெக்டர் மைக் அட்டன் பண்ணுறீங்களே, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமாக அட்டன் பண்ண வேண்டியதானம்மா. உண்மை பேசுனாங்கன்னா சார் சார் அது ரொம்ப மோசம் சார், தப்பு தான் சார், எப்படி பேசுனாங்கன்னு சொல்லி தெரியலை, நான் வந்து அவங்களுக்கு ஒரு மெமோ கொடுத்துட்றேன் சார், இனிமேல் யார் இந்த மாதிரி பேசாத அளவுக்கு பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிலாம் கூடுதலாக சொல்லணும்ல. நீங்கள் ரொம்ப லெத்தார்ஜிக்காக பதில் பேசுகிற மாதிரி இருக்குது. அதில் தான் கடுப்பாயிடுறாரு. நான் வர்றேன் இன்ஸ்பெக்ஷனுக்கு, அந்த அங்கே வந்து வச்சுக்கிறேன், இதில் பார்த்தாலே தெரியுது உங்கள் ஸ்டேஷன் லட்சணம் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படின்னு எதை வச்சு சொல்கிறாரு. ஒரு டிஐஜிட்ட பேசுகிறது மைக்கு வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணுற முறையே சரியில்லையாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறாரு. ஆனால் அதைத்தான் சொல்கிறாரு, நான் இங்கே வர்றேன் இன்ஸ்பெக்ஷனுக்கு, அப்போ வச்சுக்கிறேன் அப்படின்றாரு. ஒரு டிஐஜிட்ட பேசுகிறது மைக் 9லாம் பெரும்பாலும் மைக்கு வரமாட்டாங்க, மைக் 10 வரமாட்டார். ஆனால் மைக் 9 வர்றாருன்னா அப்படியே வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகணும். எஸ்பி ஆஃபீஸ் கேட்கலையே உங்கள் எஸ்பி இன்ஸ்பெக்டர் பேச மாட்டாங்களா? ஏன் மைக் 9 வரும்பொழுது உங்கள் எஸ்பி இன்ஸ்பெக்டர் மைக் வர வேணாமா அப்படின்றதில் கேட்குறாங்க. அப்பயே வந்து மைக் வெயிட்டிங் சொல்கிறாப்புல, ஏதோ பற்றியும் சாப்பிட போனாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, ஆனால் உங்கள் ஸ்டேஷனு நேரடியாக இன்ஸ்பெக்டரை நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. அது வாக்கி டாக்கியில் இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஸ்டேஷன் மைக்காக இருக்கலாம். ஏதோ வந்து இன்ஸ்பெக்டர் அட்டன் பண்ணும்பொழுது இன்னும் வந்து கூடுதல் ஜாக்கிரதையோடு அட்டன் பண்ணணும். அதில் வந்து கூடுதலாக இதாகிட்டார். சரி, அது அந்த மைக் கம்யூனிகேஷன் எப்படிங்க வெளியே வந்துச்சு? அது இந்த மாதிரி VHF communication வெளியே வரலாமா? முதல்ல அது வந்து டாப் சீக்ரெட்டான மேட்ரு இல்லையா, போலீஸுக்குள்ளே நடக்கிறது. இன்னும் சொல்ல போனால் VVIP மூமெண்ட்டே வந்து மைக்கில் தான் நம்மளால் சொல்ல முடியும். VIP passing, convoy passing அப்படின்ற எல்லாம் வந்து மைக்கில் தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். இது ரெக்கார்ட் பண்ணி இப்படி வெளியே வரக்கூடிய அளவுக்கு நடக்கிறது எப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் சில நேரம் நிறையாவே வருது. ஆனால் DIG கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன், எஸ்பி அவங்க டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன், அதை ரெக்கார்ட் பண்ணி அந்த குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சம்மந்தம் இல்லாத போலீஸ் வாட்ஸ்அப் குழு அதுகளுக்கெல்லாம் வந்துடுது. இதெல்லாம் வந்து அந்த DIG அந்த அவங்க இதெல்லாம் வாட்ச் பண்ணணும். 1 to 1 போலீஸுக்குள்ளே நடக்கிறது இது, what ever maybe. அதனால் இது எப்படி வெளியே வருதுன்னு தெரியல. நம்ம இது மூலமாக வந்து இப்போ பொதுவாக டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, இந்த பழைய இதில் பழமொழிக்கு சொல்லுவோம்லப்பா, நம்ம இதில் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு. உங்களுக்கு வெல்லுதோ இல்லையோ கட்டாயம் இப்போ வந்து கொல்லும். எப்படி கொல்லும்? இந்த அப்படி தான் ரெக்கார்ட் பண்ணி கொல்லும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. யார்கிட்ட பேசினாலும் சரி, அவ வந்து கவனமாக பேசணும். நீங்கள் வந்து மொபைலில் பேசினாலே என்ன சொல்லணும்? ஏம்மா பெறப்பட்டு நேரில் வாமா, சரி வர்றதுக்கு தோது இருந்தால் வாமா, இல்லைன்னா விடுமா, இப்படித்தான் சொல்லணுமே தவிர ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி திட்டுறாங்க. அதெல்லாம் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். உங்கள் வீட்லேயும் பேசக்கூடாது, வெளியும் பேசக்கூடாது, எங்கேயுமே பேசக்கூடாதுமா. இது நல்லது தானே, கெட்ட வார்த்தை பேசாமல் இருக்கிறது நல்லது தானே. இந்த செல்லில் ரெக்கார்ட் பண்ணிடுவேன்னு பயந்துக்கிட்டு கூட இருங்க. அதனால் அப்படி ஆகிக்குங்க. இங்கே வரையிலையும் பேசக்கூடாது. வரையில் நேரில் வரதை வச்சு பேசினாலும் அவங்க ரெக்கார்டு ஆன் பண்ணி இப்போ பைக்கில் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் அதெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது. உங்களுக்கு போலீஸ் டியூட்டி என்னவோ அதை செய்யுங்க. Not only that Ariyalur AWPS, entire போலீஸுக்கு சொல்லிக்கிறேன், பேசக்கூடாது பேசக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டத்துக்கு நீங்கள் கரெக்டாக அக்கர்ஷம் ஆயிக்கங்க. இதுதான் நம்மளுடைய இதாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் தொடர்ச்சியாக சொல்கிறது, நீங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் சொல்கிற மாதிரி டெம்பர் ஆகுறது மாதிரி அப்படிலாம் பேசுனீங்கன்னா அது கரெக்டு கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், மறுபடியும் இந்த கம்யூனிகேஷன் வெளியில் வரக்கூடாது. அது வந்து அந்த அம்மா பேசுனது என்னவாக இருக்கட்டும், எல்லா நேரத்து பேசுகிற கொஞ்ச நேரத்திலேயே வந்து எல்லா media, mass media, Polimer TV, மற்ற அதர் சின்ன இது வாட்ஸ்அப் குழுக்கள் எல்லாத்துலேயும் வந்துடுச்சு. எப்படி இது வந்துச்சு? முதல்ல டிஐஜிக்கு தெரிஞ்சதே வந்துச்சா என்னன்றதெல்லாம் பாருங்கள். அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் அதனால் அதுவே வந்து போலீஸ் சீக்கிரசி வெளியாகிறது மாதிரி ஒரு பயம் இருக்குது. அப்படின்னா நாளைக்கு என்ன பேசினாலும் வந்துருமே, மைக் கம்யூனிகேஷன் சும்மா நிறுத்திட்டாங்க நின்றுக்கிட்டு இருப்பார், எல்லாம் வந்துருமே. அதனால் அது வரக்கூடாது. இது கூடுதல் கவனத்தோடு இருங்கப்பா. போலீஸ் பல வகையிலையும் சொல்லியிருக்கான், இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. என் வார்த்தையில் அடுத்தவங்ககிட்ட பேசுகிறது வந்து அந்த சோற்றிற்கும் கேட்கின்ற காதிற்கும் அப்படின்றது மாதிரி இருங்க. சும்மா நம்ம அவனே ஆள் இல்லையில பேசிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் கிடையாது. சுவர் கேட்கும். அதுலேயே கூட ஒரு இடத்துல அவங்க DIG சொல்கிறாரு, ஆனால் அந்த அம்மா உடனே ரேஞ்சு விஆருக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது மாதிரி அத்து மீறுற அந்த பேச்சு இருந்துச்சுன்னா அந்த ஆடியோ மைக்கிலேயே வந்து மாவட்டம் முழுவதும் ஒளிபரப்பப்படும், எல்லாத்துக்கும் போடப்படும், அசிங்கப்படுத்துவான் அப்படின்றாங்க. இது not only Ariyalur, not only Trichy range, இது என்டையர் போலீஸுக்குமான வேலை. ஏன்னா இது எங்கே பேசினாலும் அங்கே இங்கே ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு தெரியாதா? உங்கள்கிட்ட பேச விட்டு ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்களா? பப்ளிக்கு அந்தளவுக்கு கூடுதல் அட்டென்ஷனில் தான் இருக்காங்க, உங்களை காட்டிலும் கூட தான் இருக்காங்க. அது போச்சுன்னா என்ன சொல்கிறாரு, இது டோட்டலாக இந்த பர்டிகுலர் ஆள் எப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மாவட்டம் முழுவதும் கேவலப்படுத்தப்படுவான் அப்படின்றாரு. அதெல்லாம் நினச்சிக்கோங்க, இருந்துக்குங்க. வேறு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.